அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதினும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் வருகின்ற வைகாசி விசாகத்தன்று முருகர் நமக்காக கூறிய ஒரு பூஜையின் வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போது பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நான் சில நாட்கள் வந்து வீடியோ பதிவு கொடுக்கல. அப்போ ஒரு சில சகோதரிகள்லாம் கேட்டாங்க, தினமுமே உங்கள் பதிவு கேட்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும், முருகனோட அற்புதங்கள் கேட்கும்போது நாம் என்னதான் கஷ்டத்தில் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தெம்பு வந்து உங்கள் பதிவு கொடுக்கும் சிஸ்டர், தயவு செஞ்சு சீக்கிரமாக பதிவுகள் போட ஆரம்பிங்க அப்படின்னாங்க. நிச்சயமாக நான் கூடிய விரைவில் வந்து பதிவுகள் கொடுக்குறேம்மா, இப்போ கொஞ்சம் மனநிலை சரியில்லைம்மா அப்படின்னு நான் வந்து நான் சொல்லியிருந்தேன். உண்மையாக மனசளவில் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்னா, அப்போ நிறைய பேர் என்னிடம் சொல்கிறது என்னன்னா, அம்மா உங்கள் மாமனார் வந்து உன்னை விட்டு போகலை, உனக்கு தெய்வமாக வந்து கூட துணையாக இருப்பார், நீ அதுலேருந்து மீண்டு வாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த வேலையை முருகப்பெருமானும் செய்தாருங்க. அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு நாள் ரொம்பவே மன வருத்தத்தில் இருந்தேன்னா, அப்போ ஒரு சகோதரி காலையில் வெடிகாலம்புற எனக்கு ஒரு மெசேஜ் போடுறாங்க. என்னன்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ரூமுக்குள்ளே இருந்து அழுதுகிட்டே இருக்கீங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, சிஸ்டர் இங்கே கொஞ்சம் வாங்கலை, வெளியே வாங்க, நான் கூட்டிகிட்டு வரேன். கூட்டிகிட்டு வந்து வெளியே பார்த்தா ஒரு பெரிய மயில் தோகையை விரித்து நடனம் ஆடிட்டு இருக்கு. அது பார்த்ததும் நீங்கள் சோகத்தில் இருந்த நீங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் சிரிச்சிங்க. இந்த மாதிரி ஒரு கனவு வந்து சிஸ்டர், நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக அதுலேருந்து வெளியே வந்துருங்க. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, முருகப்பெருமானும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காத, உனக்கான வேலைகள் இன்னும் நிறைய இருக்கு, நீ சந்தோஷமா இருக்கணும், வெளியே வா, அந்த துக்கத்துலேருந்து நீ கொஞ்சம் வெளியே வா அப்படின்னு முருகப்பெருமான் வந்து ஒரு குழந்தைய வந்து ரொம்ப அழுதுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு மயில் வந்து அங்கே நடனமாடி சந்தோஷப்படுத்தும்ல, அந்த மாதிரி வந்து ஒரு கனவுல ஒரு சகோதரிக்கு நடந்ததா வந்து அவங்க சொல்லும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது முருகப்பெருமானுடைய லீலை தான் அப்படின்னு. அதே சமயம் வந்து இப்போ வைகாசி விசாகம் வருது. ஏற்கனவே நான் பதிவுகள் கொடுத்துட்டேன். நம்ம வைகாசி விசாகத்தன்று நம்ம எந்த அளவுக்கு பூஜை முறைகள் செய்யணும், எப்படி விரதம் இருக்கணும், எப்படி நாம விரதம் இருந்து வழிபாட்டு முறையை செய்யணும் அப்படின்றத நான் கொஞ்சம் முன்கூட்டியே பதிவுகள் எல்லாம் கொடுத்தது கொஞ்சம் வசதியாக இருந்தது, நிறைய பேருக்கு பயனுள்ள தகவலாகவும் இருந்துச்சு. அதே சமயம் வந்து அதுக்கு அடுத்த ஒரு கட்டத்துக்கு முருகப்பெருமான் என்னை நகர்த்தி கொண்டு போறாருன்றதை எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு அம்மா வந்து அவங்க பேர் வந்து மணிமேகலை, அவங்க வந்து பாடிநல்லூரை சேர்ந்தவங்க. ஏன்னா அவங்க நீண்ட நாட்களாக அவங்க என்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டே இருக்காங்க. என்னோட நம்பரும் கையில் வச்சுருக்காங்க, நான் ஃபோன் பண்ண முடியல, ஏதோ ஒரு காரணம் வந்து தடுத்துக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும்னு நினைக்கிறாங்க. அது கரெக்டாக எனக்கு மாமாவோட காரியங்கள்லாம் முடிஞ்ச அதுக்கு அடுத்த நாள் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஒரு பூஜை முறையை பற்றி என்கிட்ட சொல்கிறாங்க. அதாவது வருகின்ற வைகாசி விசாகத்தன்று நம்ம செய்யக்கூடிய பூஜை முறையை பற்றி அவங்க சொன்னதும் அதை கேட்டதும் என் மனசுக்குள்ளே தோன்றது என்ன அப்படின்னா, உனக்கான வேலை ஆரம்பிச்சாச்சு, நீ வந்து பதிவுகள் கொடுக்கணும், இது ரொம்ப முக்கியமான பதிவாக இந்த பதிவு நீ கொடுத்தே ஆகணும், அடுத்த கட்ட வேலையை நீ ஆரம்பி அப்படின்னு எனக்கு முருகரே வந்து உத்தரவு கொடுத்த மாதிரி இருந்தது அவங்க அந்த பூஜை முறை. ஏன்னா இந்த வைகாசி விசாகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா யாருக்கும் அந்த அளவுக்கு பயன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். செய்வோம், இருந்தாலும் அன்று செய்யக்கூடிய அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்காம போகும். அதனால எல்லாமே முருகனுடைய செயலா வந்து இந்த பதிவை நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி அம்மா வந்து எனக்கு இதை சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் முதல்ல நம்ம இந்த பூஜை வழிபாட்டு முறையை பத்தி நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். அதை செய்யறது மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எல்லாரும் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒன்பது நாட்கள், பதினோரு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுல இல்லைன்னா இப்போ முடிஞ்ச வரையும் ஒரு ஆறு நாட்கள் விரதமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரத முறையை கடைபிடிச்சிட்டு இருப்போம். இது எதுவுமே என்னால் முடியலங்க, வைகாசி விசாகத்தன்றாவது நான் ஒரு நாள் முழுக்க உபவாசமாக இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு சிலர் நினைப்பீங்க. விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்து இந்த பூஜை முறையை முடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அன்று ஒரு நாள் மட்டும், அதாவது வைகாசி விசாகத்தன்று மட்டுமே இந்த பூஜை முறையை செய்து பலன் அடையணும்னு நினைக்கிறவங்களாக இருக்கட்டும், உங்க எல்லாருக்கும் ஒரு அருள் பரிசு அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி ஒரு பூஜை முறையை நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருடங்களா அவங்க அந்த பூஜையை செய்து பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க திருமணம் ஆகி வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து யார் மூலியமா சொல்றாங்க, நீங்க வைகாசி விசாகத்தன்று நான் சொல்லக்கூடிய இந்த பூஜை வழிபாட்டு முறையை முருகப்பெருமானை நினைச்சு நீங்க வந்து சஷ்டி கவசம் படித்து நீங்க அந்த பூஜை முறையை வழிபாடு செய்து பாருங்க, நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து அசரீரி போல அழகா சொல்லிட்டு போறாரு. அதை கேட்டதும் அது வரைக்கும் அவங்க வந்து முருக வழிபாடு செய்துட்டு தான் இருக்காங்க மணிமேகலை அம்மா. இருந்தாலும் இது புதுசா இருக்கே நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி எடுத்து ஆரம்பிச்சு அவங்க செய்ய ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருடங்களா ஆகுது. பூஜை செய்து அவங்க நிறைய பலன்கள் அடைஞ்சிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அக்கம் பக்கம் இருப்பாங்களே, அவங்களுக்கும் இந்த பூஜை முறை இப்படி செய்யுங்கம்மான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அப்பதான் திடீர்னு நம்ம பதிவுகளை பார்த்ததுக்கு அப்புறம் அப்ப அம்மாவுக்கு என்ன தோணி இருக்குன்னா, நாம வந்து மாரியம்மா கிட்ட சொல்லுவோம், அதை அவங்க ஒரு பதிவா கொடுத்தாங்க அப்படின்னா நிறைய பேர் இதுல வந்து பலன் அடைவாங்களே அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயங்க இது. ஏன்னா நாம ஒரு பூஜை செய்து அதன் மூலியமா நம்ம பலன் அடையிறோம் போது கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் அதை சொல்றதன் மூலியமாவும் அந்த பலனை நம்ம வந்து நம்மளை வந்து அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இந்த பூஜை முறை எப்படி செய்யணுன்றதை உங்களுக்கு வீடியோ கிளிப்பாகவே கொடுத்துட்றேன். ஆனால் அதற்கு முன்னாடி இந்த பூஜையை செய்கிறதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போமா? அதுதானங்க முக்கியம். எல்லாரும் பலனை நம்பி தானே ஓடிட்டு இருக்கோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த விதமான பலனையுமே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி பூஜை செய்யறது நம்ம பெரிய பாக்கியமாக நினச்சி, இது வரைக்கும் செய்யாத ஒரு பூஜை முறையை நம்ம எடுத்து செய்யறோன்றதே பெரிய பாக்கியமா நினைச்சு எந்த வித பலனையும் எதிர்பாராமல் நீங்க செய்து பாருங்க. அது அதீத பலனை வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆமா, முருகப்பெருமான் நல்ல எல்லாம் குறையாத கற்பக விருட்சமா நமக்கு வந்து அள்ளி கொடுக்க போறாரு. அன்று பிறந்த நாள் வேற, ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாரு. நம்மளையெல்லாம் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவதரித்த ஒரு திருநாள் இல்லையா? அதனால அன்று வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாரு. அவர் சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில எல்லாரும் நிறைய பாடல்கள் பாடுங்க, திருப்புகழ் பாடுங்க. அதோடு சேர்த்து நான் சொல்லக்கூடிய இந்த சஷ்டி கவச பாராயணமும் செய்து பாருங்க.
இன்னும் அவர் வந்து சந்தோஷத்துல அள்ளி கொடுக்க போறார் நமக்கு. அவருடைய அன்பை கொடுத்தாலே போதுமானது, பொருள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவருடைய அருள் கிடைச்சாலே நம்ம வந்து பெரிய பாக்கியசாலிக தான். சரி, இப்போ நாம வந்து அந்த பூஜை வழிபாட்டு முறை என்ன, எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துருவோம்.
இந்த பூஜை முறையை நாம் வந்து ஒரு எந்திரம் ஒன்று வரையணுங்க. அந்த எந்திரம் எப்படி வரையணுன்றதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கீழே இந்த மாதிரி தரையில் வந்து நீங்கள் வரைஞ்சாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு மணப்பலகை மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வரைஞ்சாலும் சரிங்க. மஞ்சளில் கொஞ்சமாக பன்னீர் விட்டு குழச்சிட்டு இந்த மாதிரி இங்கே வந்து நல்லா பழுக்க வந்து பூசிடுங்க. இந்த மாதிரி செய்கிறது நம்ம வைகாசி விசாகத்தன்று நம்ம காலையில் நேரமாகவே எந்திரிச்சு நீங்கள் இதை வந்து போட்டாலும் சரி, ஏன்னா இல்லை முன்கூட்டி இரவு நீங்கள் போட்டு வச்சுட்டீங்க நல்லா காஞ்சிருக்கும் அப்படின்னாலும் சரி, அது உங்கள் விருப்பம் தான். அதாவது வைகாசி விசாகத்தன்று அன்று காலையிலேருந்து மாலை வரை நம்ம வீட்டில் இது இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து மஞ்சள் நல்லா பூசியாச்சா, இப்போ வந்து நம்ம அரிசி மாவில் தான் வந்து நம்ம சர்க்கோணம் வரைய போகிறோம். சர்க்கோணம் அப்படின்றத நம்ம இது வரைக்கும் வந்து ஆறு கோணங்கள் இருக்கிற மாதிரி வரைவோம்ல, ஆனால் இப்போ நாம் என்ன வரைய போகிறோம்னா ஸ்டார் மாதிரி வரைய போகிறோம். பார்த்தீங்களா, அஞ்சு பாகங்கள் தான் இரு இதில் இருக்கும். இதுதான் இதோடைய விசேஷமே. அதனால் நம்ம வந்து ஸ்டார் மாதிரி அந்த மஞ்சளில் வெறும் அரிசி மாவு தாங்க பயன்படுத்தணும், வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. பச்சரிசி மாவு இருக்குல்ல, அதை வந்து அழகாக நம்ம இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி போட்டுட்டு அந்த கேப்லலாம் வந்து சரவணபவ அப்படின்னு எழுத போகிறோம். நடுவில் வந்து வா போட்டுக்கோங்க. நான் எழுதுறதை எல்லாத்தையும் கவனமாக பார்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து சர்க்கோணம் போட்டுட்டு அதுங்க மேலே வந்து எழுதுவோம். ஆனால் இப்போ வந்து நம்ம உள்ளே எழுத போகிறோம். சரவணபவன்னு எழுதிட்டு இப்போ இதை சுற்றி ஓம் அப்படின்னு வந்து போட போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க, கரெக்டாக முடிஞ்ச வர ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக பச்சரிசி மாவுலேயே ஓம்னு போட்டுட்டு அதற்கு இடையில் நடுவில் ஒரு வேல் ஒன்று போட்டு பட்டை மாதிரி போட்டு மஞ்சள் குங்குமம் நான்கு பக்கமும் வச்சுக்கோங்க. இந்த பூஜையின் சிறப்பே இந்த ஸ்டார் கோலம், இந்த எந்திரம் தாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப பிரதானமானது. அழகாக நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சு வச்சாச்சு. இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து காலையில் அபிஷேகம் செய்திருங்க. கண்டிப்பாக பால் அபிஷேகம் செய்யுங்க. இப்போ நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்கெலாம் வந்து அபிஷேகம் செய்யக்கூடாது. ஏன்னா நான் வந்து கற்பூரம் மணியெல்லாம் வந்து நான் காமிக்கக்கூடாது இல்லையா, அதனால் வேண்டி அபிஷேகம்லாம் நான் செய்யலை. சாதாரணமாக வந்து தூபங்கள் காமிச்சு சாமிக்கு பூ அர்ச்சனை போட்டு இந்த வழிபாட்டு முறையை நான் வீட்டில் செய்தேன். அதை தான் உங்களுக்கு நான் வந்து ஒரு பதிவாக கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் கட்டாயம் அபிஷேகம் செய்யுங்க, தூப தீபங்கள் காமிங்க. நெய்வேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா க முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச தேனும் தினைமாவும் வைங்க. மாம்பழம் இப்போ சீசன், கண்டிப்பாக ஒரு மாம்பழம் வைங்க. சாமியை நல்லா அலங்காரம் பண்ணி வாசனை பூக்கள் வந்து போட்டு செவ்வரளி பூவால் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ செவ்வரளி பூவும் ஒரு பதினாறு பூக்கள் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஏன்னா நம்ம வந்து சஷ்டி கவசம் பதினாறு முறை படிக்க போகிறோம். அந்த சஷ்டி கவசம் என்னன்றதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கேளுங்க. இப்போ ரொம்ப எளிமையான முறையில் பிரசாதம் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். வெத்தலை பாக்கு பழம், ஒரு மாம்பழம், தேனும் தெனைமாவும் சாக்லேட் வச்சுட்டேன். அதன் பிறகு இப்போ நாம் வந்து இந்த சர்க்கோணம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டார் போட்டிருக்கோம் இல்லையா, இதற்கு நடுவில் வந்து இப்போ நாம் வந்து ஒரு விளக்கு வைக்கணும். அது நம்மக்கிட்ட ஓம் விளக்கு இருக்குன்னா வைங்க. ஓம் விளக்கு இல்லாதவங்க காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கும் இல்லையா, அந்த விளக்கு நீங்கள் வச்சாலே போதுமானது. முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு இப்போ நாம் மந்திரம் பாராயணம் செய்ய போகிறோம். இவ்வளோ நேரம் எல்லாரும் சஷ்டி கவசம் அப்படின்னதும் நம்ம வழக்கமாக படிக்கிற சஷ்டி கவசம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க.
அதுதான் கிடையாது. நம்ம ஸ்டார் போட்டோம்ல, அது எதை குறிக்குது? ஐந்து தானே குறிக்குது. அப்போ நாம் படிக்க போகிறது ஐந்தாம் படை வீடாக விளங்கக்கூடிய திருத்தணி தலத்துக்குரிய சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய போகிறோம். இதுதான் இந்த பூஜையின் மிக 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 ஒரு சிறப்பான ஒரு விஷயமே இதுதான். நம்மள அநேகமான மக்கள் வந்து அதிகமாக பாராயணம் செய்தது வந்து திருச்செந்தூர் தலத்துக்குரிய கவசம் தான் படிச்சிருப்போம். ஆனால் இந்த பூஜையின் சிறப்பே வந்து நம்ம வந்து திருத்தணி தலத்துக்குரிய கவசம் படிக்கிறதுனால பதினாறு முறை படிக்க போகிறோம். பதினாறு பூக்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை படிக்கும் போதுமே ஒரு ஒரு பூவை நீங்கள் வந்து முருகப்பெருமானோட பாதத்தில் சமர்ப்பணம் செய்ய போகிறோம். இதுதாங்க இந்த பூஜையினுடைய சிறப்பம்சமே. இந்த பதினாறு முறையும் முடிஞ்சால் ஒரே நேரத்தில் படித்து முடிச்சிருங்க. இந்த பூஜையை வந்து நீங்கள் காலையில் செய்தாலும் சரி, மாலையில் செய்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம் தான். உங்களுடைய நேரத்தை பொறுத்து கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் கோவிலுக்கெலாம் போவீங்க, அதனால் சொல்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் ஒரு பதிகம் ஒரு முறை நம்ம படித்து முடிக்க. அப்போது ஒரு மணி நேரத்தில் நம்ம ஆறு முறை படிக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் ஆகும் நம்ம பதினாறு முறை படித்து முடிக்கிறதுக்கு. இது நம்ம முதல் முறையாக படிக்கிறோன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை படித்தோம் அப்படின்னா ரொம்ப எளிதாக இருக்குங்க. நீங்கள் யூடியூப்பில் அழகாக வந்து ஐந்தாம் படை தலத்துக்குரிய சஷ்டி கவசம் அப்படின்னு நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டிங்க அப்படின்னால வீடியோ பதிவு வந்துடும். வீடியோ பதிவை ஓட விட்டுக்கிட்டே கூட நீங்கள் அழகாக படித்து பாராயணம் பண்ணலாம். இப்போ ஒரு சிலர் வந்து காலையில் வந்து ஒரு பத்து முறையோ நாலு முறையோ படிச்சிடறாங்க, மீதி இருக்கிறத நான் மாலையில் படிக்கலாமா அப்படின்னா தாராளமாக படிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். ஆனால் ஒரே நேரமாக படித்தோம் அப்படின்னா அதோட பலன் வந்து ரொம்ப நம்ம வந்து அதை உணர முடியும். நம்ம உடல்நிலையாலவே நம்ம வந்து அதை உணர முடியும். ஸோ அதனால் வந்து முடியும் அப்படின்னா காலையோ மாலையோ நீங்கள் வந்து அதை தேர்ந்தெடுத்து ஒரே நேரமாக நீங்கள் வந்து படித்து முடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது நம்ம முருகப்பெருமானே நமக்காக கொடுத்துருக்கிற ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது இந்த இந்த வழிபாட்டு முறை அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். இப்போ அடுத்தது எல்லாருடைய மனசில் வர கேள்வி என்னென்னா, இந்த புத்தகம் வந்து என்கிட்ட இல்லையே. ஏன்னா யாராவது ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் ஐந்து தலத்துக்குரிய கவச புத்தகம் வச்சுருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் இந்த புத்தகம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது தான். ஆனால் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கம்யூனிட்டியில் டேக் பண்ணிடுறேன் இந்த மந்திர வரிகள் அந்த எல்லாமே. சஷ்டி கவசம் வந்து ஐந்தாவது தலத்துக்குரிய அந்த கவசம் வந்து நான் டேக் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பிரம்மமுகூர்த்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய ஸ்டேட்டஸ்லையுமே நான் கூட வைக்கிறேங்க. ஸோ யாரெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நாளில் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நல்லா சரளமாக படிக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஸோ முயற்சி செய்து பாருங்கள். யாருமே வந்து சாதாரண ஒரு விஷயமா இதை கடந்து போயிடாதீங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். முருகப்பெருமான் இதை நமக்கு சொல்கிறாருன்னா.
என்னங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறை தான். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, நம்ம வந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய போகிறோம். அதுவும் பதினாறு முறை நம்ம பாராயணம் செய்ய போகிறோம். அதுவும் எந்த தலத்துக்குரிய சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய போகிறோம்?
ஐந்தாம் படை வீடாக விளங்கக்கூடிய திருத்தணி முருகன் பெருமானுக்குரிய சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய போறோம். இதுதான் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சூரபத்மனை வதம் செய்த பிறகு அவருடைய கோபத்தை, முருகப்பெருமானுடைய கோபத்தை தணித்த மலை அப்படின்றதுல திருத்தணி மலைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பானது. நம்முடைய கோபதாபங்கள், சினம் இது எல்லாத்தையும் தணிச்சு நமக்கு முருகப்பெருமான் அருள்பாலிக்க காத்து கொண்டிருக்கிறார் திருத்தணி மலையில. அப்பேற்பட்ட இந்த திருத்தணி தலத்துக்குரிய சஷ்டி கவசம் நாம பதினாறு முறை நம்ம பாராயணம் செய்யறது ரொம்ப அதீத ஒரு பலனை தரும். எல்லா விதமான வளங்களும் நலன்களும் முருகப்பெருமான் நமக்காக அள்ளி கொடுக்க போறார் அன்று. இந்த சஷ்டி கவசத்தை நமக்காக அருளியது யாரு? தேவராய சுவாமிகள். அவருக்கு தீராத வயிற்று வலியின் மூலமா அவதிப்பட்டுட்டு அவரு தன்னுடைய உயிரை மாச்சிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் திருச்செந்தூருக்கு போறாரு. அங்க போனதும் ஒரு நாள் தங்கி இருந்து மறுநாள் நம்ம உயிரை மாச்சிக்கணும், அந்த ஒரு நாள் முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்து நம்ம உயிரை மாச்சிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் அவர் அங்க போறாரு. அதுக்கப்புறம் அந்த வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, அந்த வலியோடு இருக்கும்போது எழுதக்கூடியதுதான் இந்த சஷ்டி கவசம். இந்த சஷ்டி கவசம் நாம எல்லாரும் இப்ப பாராயணம் செய்துட்டு இருக்கோம் இல்லையா? சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன். இந்த சஷ்டி கவசம் எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு பாடல், எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும் இல்லையா? இந்த கவசம் தான் அவர் திருச்செந்தூர்ல இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர்ல இருந்து எழுதப்பட்ட பாடல் தான் இது. இது போன்று அவர் எல்லா தலத்துக்குமே வந்து ஒரு சஷ்டி கவசம் எழுதுறாரு. நாம எப்பவுமே வந்து இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரை நினைச்சு எழுதப்பட்ட அந்த சஷ்டி கவசம் தான் நம்ம பாராயணம் செய்துட்டு இருக்கோம். ஆனா ஏதோ ஒரு காரணம் இருக்கு. வேல்மாறல் எப்படி அவர் பாராயணம் செய்ய சொன்னார்? திருத்தணி தலத்திலிருந்து எழுதப்பட்ட ஒரு பாடல் தான் திருத்தணியில் உதித்தருள் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு. இதை நம்ம இப்ப எல்லாரும் பாராயணம் செய்து அதீத பலன்களை பெற்றுட்டு இருக்கோம். எங்க பார்த்தாலும் இப்போ வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வந்து அவ்வளோ அமோகமா வந்து நடந்துகிட்டு இருக்கு. முருகப்பெருமான் நம்ம எல்லாருக்குமே வந்து திருத்தணி தலத்துக்குரிய சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய சொல்றார். இதுவுமே கூட ஏதோ ஒரு விஷயத்த அவர் நமக்கு வந்து சொல்றதா தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதனால இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த சஷ்டி கவசம் வந்து நம்ம நல்லபடியா பாராயணம் செய்து முடிங்க. முருகப்பெருமான் அப்படின்னாலே சஷ்டி, சஷ்டி என்றாலே நமக்கு வந்து ஆறு அப்படின்றது வந்து மனசுல பதிஞ்சு போன ஒரு விஷயம்தான். அதனால ஒரு ஆறு நாட்கள் மட்டும் நான் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதம் இருந்து நீங்க வந்து கரெக்டா முடிகிற நாள் ஆறாவது நாளா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ஆறு நாட்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. முதல் நாள் விரதம் இருக்கிறீங்களே, அன்னைக்கு வந்து முதலாம் படை வீடா இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துக்குரியதான சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு ஆறு முறை பாராயணம் பண்ணுங்க. இரண்டாவது நாள் அதே போல இரண்டாவது தலத்துக்குரிய சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. இதே போல தொடர்ந்து ஆறு நாட்களும் ஆறு படை வீடுக்கும் எழுதப்பட்ட இந்த நீங்க சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து நீங்க ஒரு விரதத்தை எடுத்து கடைபிடிச்சு முடிச்சு பாருங்க. அது இன்னும் அதீத ஒரு பலனையும் முருகப்பெருமானிடம் இன்னும் ஒரு அடி முன்கூட்டி நம்ம செல்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதையுமே நீங்க வந்து செய்து பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி நிறைய அன்பர்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறீங்க இல்லையா, நீங்க மாதந்தோறுமே இந்த மாதிரி இருந்து பாருங்க. தொடர்ந்து ஒரு ஆறு நாட்கள் கரெக்டா சஷ்டி அன்னைக்கு ஆறாவது நாள் முடியணும் இந்த மாதிரி கணக்கு எடுத்து நீங்க ஒரு ஆறு நாட்கள் இந்த மாதிரி சஷ்டி கவசம் பாராயணம் செய்துட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டுல ஒரு மூணு மாசத்திலேயே வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு கருணை புரிஞ்சு உங்களுக்கு குழந்தை என்ற செல்வத்தை அவர் வந்து அள்ளி கொடுப்பாரு. முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பா இது எல்லாமே முருகன் உங்களுக்கு சொல்றதா நினைச்சு நீங்க வந்து முயற்சி செய்து பாருங்க. இது குழந்தை வரத்துக்காக தான் அப்படின்னு இல்லை, எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தேவைகள் இருந்துக்கிட்டு தானே இருக்கு. அதனால உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து சஷ்டி கவசம் ஆறு நாட்களும் தொடர்ந்து பாராயணம் செய்து பாருங்க. இன்னும் அதீத ஒரு பலனை நீங்க வந்து அடைவீங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு பூஜை முறையை சொல்லிக் கொடுத்த மணிமேகலை அம்மாவுக்கு ரொம்பவே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பூஜை முறையை நான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் என்ன தேர்ந்தெடுத்ததுக்கும் முருகப்பெருமானுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேற்ற வள்ளி தெய்வானை அம்மாவோட வீட்டுக்கு வர போறாரு. ரொம்ப சந்தோஷமா நீங்க வந்து வைகாசி விசாகத்தை வரவேற்க காத்திருங்க. சரிங்க, இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அற்புதமான பூஜை முறை வந்து இன்னும் அநேகமான மக்களிடம் போய் சென்றடையணும் இல்லையா? அதனால தயவு செய்து வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டு உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே பதிவை ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா வீடியோ பதிவை உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. எல்லாரும் இந்த பூஜை முறை செய்து பலனடையட்டும். சரிங்க, அடுத்து ஒரு அற்புதமான வீடியோ பதிவுல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.